Ammachi vaithiyam என்று மீல் மேக்கர் கட்லட் செய்வது எப்படி? இந்த பாருங்க, மீல் மேக்கர் சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போதுமே இது வந்து நான் உங்கள்கிட்ட கேட்குறது, நீங்கள் பண்ணாலும் சரி பண்ணாட்டி சரி, ஆனால் நான் வந்து உங்களுக்கு அப்போதான் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நீங்கள் வந்து நூறு கிராம் மீல் மேக்கர் வாங்கிக்கோங்க. மீல் மேக்கர் வாங்கி அழகாக அதை வந்து ஒரு சுடுதண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் போ ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு அதில் தூக்கி இந்த மீல் மேக்கரை போட்டு மூடி வச்சுருங்க. அது கொஞ்சம் நேரத்தில் ஊறிடும், ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பிறகு நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயமும் ரெண்டு ரெண்டு தக்காளி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, பிறகு பூண்டு பூண்டு போட்டு இஞ்சி இஞ்சி துண்டு அது ஒரு சின்ன துண்டு, மிளகாய் ரெண்டு, அப்படி இல்லைன்னா அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு தேவை கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. ஆனால் தக்காளி வெங்காயத்தை வணக்கிருங்க. வணக்கின பிறகு தான் போடணும். வணக்கி அதை நல்லா போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. இந்த இது மிளகாய் எல்லாத்தையுமே போட்டு ஒன்றா போட்டு அடிச்சிருங்க. அடித்த பிறகு இதில் வந்து மீல் மேக்கர் ஊறி இருக்கும், அதை நல்லா பிழிஞ்சிட்டு அதையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிங்க. அடிச்சுட்டு அதை எடுத்து அது நைஸாக, ரொம்ப நைஸாக இருக்கும்னு தேவையில்ல, கொஞ்சம் குறகுறன்னு இருந்தாலும் பரவாயில்ல. போட்டு எடுத்து அதை போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு நூறு கிராம் கடலை பொட்டுக்கடலை மாவு அதை போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கைப்பிடிக்கும் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கைப்பிடி, பச்சரிசி மாவு இல்லை அரிசி மாவு எந்த மாவுனாலும் பரவாயில்ல போட்டு அது ஒரு கைப்பிடி போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா பிசைங்க. பிசைஞ்சு கருவேப்பிலை கொத்தமல்லி கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டு அதை நல்லா பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சு தேவைக்கேற்ப உப்பு போடுங்க. அதை தான் நான் எப்போதுமே சொல்லுவேன், தேவைக்கேற்ப உப்பு போடுங்க. அதை போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்ச பிறகு நம்ம இட்லி குக்கரில் உங்களுக்கு இதில் வந்து என்ன சைஸ் வேணுமோ செய்யலாம். ரவுண்டாக செய்யலாம், ஆர்ட் மாதிரி செய்யலாம், நம்ம வந்து முக்கோண வடிவில் செய்யலாம். நம்மளுக்கு என்ன மாடல் பிடிக்குதோ அது மாதிரியே அதை வந்து செஞ்சு அதை எடுத்து அழகாக ஒரு இட்லி குக்கரை வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இட்லி தட்டை வச்சு இதை நீங்கள் என்ன சைஸ் வடிவில் செஞ்சுருக்கீங்களோ அதை எடுத்து அப்படியே எடுத்து இட்லி குக்கரில் இட்லி வேக வைக்கிற மாதிரியே வேக வச்சுருங்க. வேக வச்சோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். திருப்பி அதை எடுத்து வச்சு நம்ம வந்து நம்ம வடை சட்டியோ அல்லது வந்து தோசைக்கல்லோ எடுத்து நம்ம மீன் வறுப்போம் இல்லையா, அது மாதிரியே தோசைக்கல்லை வச்சு நல்லா கொஞ்சம் தாராளமாக மட்டும் எண்ணெய் விடுங்க. விட்டு இதை முன்னையும் பின்னையும் திருப்பி திருப்பி போடுங்க.
போட்டு எடுத்தீங்கன்னாவே செவந்து செம சூப்பராக இருக்கும். சிறப்பாக சூப்பராக இருக்கும். மேலே செவந்து வந்திருக்கும். இந்த பாருங்க, மேலே ரொம்ப செவக்க வேணாம். மீன் எப்படி நம்ம பொரிக்கிறோமோ அதே மாதிரியே முன்னே பின்னே திருப்பி திருப்பி போட்டு எடுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து மசாலா வந்து நீங்கள் வந்து பூரிக்கு தொட்டுக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். இல்லை தக்காளி சா சாஸ் அதுவும் தொட்டுக்கலாம். தக்காளி சாஸ்னால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தக்காளி சாஸ்னால் தக்காளி நல்லா ஒரு நாலு வாங்கி அடித்து சின்ன வெங்காயம் நல்லா வணக்கிட்டு அதை வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் போட்டு அடித்து கொஞ்சம் சோ சோம்பு பூண்டு அதையும் சேர்த்து அடித்து அதை கொஞ்சம் உப்பு போட்டு அதை அடிச்சு விட்டு நல்லா வணக்கிடுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு மிளகாயை வச்சுக்கோங்க, ரொம்ப வைக்காதீங்க. ஒரு மிளகாய் வச்சு நல்லா அடிச்சிருங்க. செம்ம சூப்பராக இருக்கும் தொட்டுக்கறதுக்கு, அருமையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து நான் குருமா வச்சுருக்கேன். அதனால் இந்த குருமாவே இன்றைக்கி வந்து நம்மளுக்கு போதும்னு நான் இதை விட்டுட்டேன். அதனால் நீங்கள் வந்து சாஸ் செய்யுங்க. இல்லை நம்ம நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம செய்யலாம். செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு மசியல் செஞ்சுக்கலாம், எது வேணுமோ செய்யலாம். இந்த இந்த கட்லட்டுக்கு நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம். தேவையான அதில் செய்யலாம். செஞ்ச பிள்ளைங்கிட்ட கொடுங்க, அழகாக ஆசையாக தின்னுங்க. நன்றி, வணக்கம்.